அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. kambu ragi idli எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். kambu ragi idli செய்ய தேவையான பொருட்கள்: 150 கிராம் ராகி, 150 கிராம் கம்பு, 1 கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 150 கிராம் கம்பு, 150 கிராம் ராகி, 1 கப் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கலாம். கம்பு, ராகி, உளுந்து எல்லாத்தையும் ஒரு 6-7 தடவை நல்லா கழுவியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு. ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். கம்பு ராகியும் ஒரு 8 மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கம்பு, ராகி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கம்பு, ராகி, உளுந்து எல்லாத்தையும் நல்லா அரைத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் அரைச்ச மாவெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார் அலசி ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்கணும். கொஞ்சமாக அலசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு மூடி ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வச்சுட்டு காட்டுறேன். 8 மணி நேரம் புளிக்க வச்சுருந்த மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் மாவும். எனக்கு இங்கே புளிக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நான் 8 மணி நேரம் புளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால் இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் இட்லி மாவு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பானையை அடுப்பில் வச்சுருக்கேன். இட்லி துணி போட்டு ஆவியில் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதித்த பிறகு பார்க்கலாம். நல்லா ஆவி கொதித்து வந்துருச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு நம்ம இட்லி துணியை எடுத்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி துணியை தட்டில் உரிச்சு விட்டாச்சு. இப்போ மாவு எடுத்து நம்ம ஒவ்வொரு கரண்டிலையும் ஒவ்வொரு இதுலேயும் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஊற்றியாச்சு. இப்போ அடுத்த கரண்டி மாவு எடுத்து அடுத்த இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் ஊற்றிட்டு காட்டுறேன். 6 இட்லி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து இட்லி பானையில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சு மூடி நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மூடி வச்சு மூடியாச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இட்லி நல்லா வெந்து வந்துருச்சு. kambu ragi idli ரெடி. இப்போ இது வேறு பிளேட்டில் நம்ம தட்டிக்கலாம். இட்லி எடுத்து தட்டியாச்சு. இப்போ நம்ம மேலே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ துணியிலேருந்து நம்ம இட்லியை தட்டிக்கலாம், ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி இட்லியை எடுத்தாச்சு. கம்பு ராகி இட்லி ரெடி. சுட சுட கம்பு ராகி இட்லி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. kambu ragi idli ரெடி. நல்லா சாஃப்டாக நல்லா kambu ragi idli ரெடி ஆயிடுச்சு. இது வேக வைக்கும் போதே அவ்வளோ வாசனை வந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். kambu ragi idly ரெடி. சுட சுட kambu ragi idly ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்பு ராகி இட்லியோட நம்ம தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன் நான். நீங்கள் சட்னி எதுனாலும் ஊற்றி சாப்பிட்லாம்.